Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில்
மொறு மொறுனு தட்டை செய்ய கோதுமை மாவு மட்டும் போதுங்க.
அரிசி மாவில் செய்கிற தட்டை போலவே இந்த கோதுமை மாவில் செய்கிற தட்டையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியான டீ டைம் ஸ்நாக் ரெசிபி.
இன்ஸ்டன்டான godhumai maavu thattai.
ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, இந்த ஸ்நாக்ஸை செஞ்சிடலாம்.
சட்டுன்னு செய்யலாம் தீபாவளி ரெசிபியான தட்டையை.
Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தட்டை செய்கிறதுக்காக மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவு சீரகம், பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எண்ணெய் சேர்த்து செய்யும்போது தட்டை நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். சின்ன சின்ன உருண்டைகள் இருக்க மாதிரி இருக்கும். அதை எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கலாம். எந்த கப்பில் மாவுலேருந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாவு பிசைகிறதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கணும். தண்ணி மொதவே அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவில் தண்ணி அதிகமாயிரும். ஒரு கப் கோதுமை மாவில் 20லேருந்து 25 தட்டை வரைக்கும் வந்துச்சு. இந்த தீபாவளி ஸ்வீட் ரெசிபியான தட்டை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா 2-3 நாளைக்கு கெடாது. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் எடுத்திருந்த தண்ணி அரை கப் அளவு எனக்கு தேவைப்பட்டுச்சு. நீங்கள் எடுக்கிற மாவுக்கு எந்த அளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். சின்ன சின்ன உருண்டைகளாக பிரித்து வச்சுக்கலாம். இந்த மாவில் 4 உருண்டை வந்துச்சு. சப்பாத்தி கட்டையில் திரட்டி எடுத்துக்கணும். கட்டையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மேலே கோதுமை மாவை தூவி விட்டுறணும். நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டையில் ஒன்று எடுத்து நல்லா உருட்டிடலாம்.
சப்பாத்தி திரட்டுறது போலவே நல்லா மெலிசாக திரட்டிக்கணும். எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி திரட்டிக்கோங்க. மெலிசாக இருந்தால் தான் தட்டை எண்ணெயில் போட்டு பொரிச்சதுக்கு அப்புறமா சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். திரட்டும் போது சப்பாத்தி கட்டையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிட்டு திரட்டிக்கணும். நல்லா மெலிசாக திரட்டியாச்சு. தட்டை பூரி மாதிரி உப்பி வராமல் இருக்கிறதுக்காக சிக்கரிக்காய் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோலாக போட்டு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஹோல்ஸு போட்டுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கும் போது தட்டை நமக்கு பூரி மாதிரி உப்பி வராது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஹோல்ஸ் போடுறோம். சப்பாத்தி ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டாச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் திரட்டும் போது ஹோல்ஸ் போட்டுறணும். விளிம்பு ஷார்ப்பாக இருக்க கிண்ணம் அல்லது டம்ளராக எடுத்துக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். விளிம்பு ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி எடுத்தோம்னா தான் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு பொரிக்கிறதுக்கு தட்டை ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி மெலிசாக இருக்கணும். இதே போல் மீதம் இருக்க எல்லா உருண்டையும் திரட்டி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதம் இருக்க மாவை மறுபடியும் உருண்டையாக உருட்டி திரட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே போல் எல்லா உருண்டையும் திரட்டி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பொரிக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தட்டையை ஒன்றொன்னா எடுத்து எண்ணெயில் போட்டணும். எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. லைட்டாக ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் தட்டை மொறுமொறுப்பாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கலர் மாறிடும். அப்பப்போ நல்லா திருப்பி விட்டுறணும். அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். இந்த godhumai maavu thattai சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக மொறுமொறுப்பாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்குக்கு 10-15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். கடாய்க்கு தகுந்த மாதிரி 3-4 கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு 4 நாளாக போட்டு தான் பொரிச்சு எடுக்கிறேன். எண்ணெயிலிருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடணும். godhumai maavu thattai மொறு மொறுன்னு ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா தட்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தட்டையாக பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. சட்டுன்னு பொரிச்சு எடுத்துடலாம். எவ்வளோ தட்டையாக இருந்தாலும் பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தட்டையாக பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. ரொம்பவே ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. ஈவினிங் டயத்தில் 10-15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஈஸியான godhumai maavu thattai. இந்த godhumai maavu thattai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.